ஹாய் மக்களே, welcome to Veeva Shanu channel. Support பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. என்னோட அனைத்து நல்ல உள்ளங்கள் சப்ஸ்கிரைபருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நியூ சப்ஸ்கிரைபர் வர போகிறவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ என் வீடியோ எல்லாமே வந்து சூப்பர் சூப்பராக கமெண்ட் பண்ணுறீங்க, ஷேர் பண்ணுறீங்க. ஸோ இவ்வளோ தூரம் சப்போர்ட்லாம் கிடைச்சதுன்னு பார்த்தீங்கன்னா அது உங்களால் மட்டும்தான். ஸோ இவ்வளோ தூரம் எனக்கு பதினெட்டாயிரம் சப்ஸ்கிரைபர் வராங்க அப்படின்னு சொன்னாலே அது உங்களால் தான். ஸோ சின்னதாக ஒரு ரிக்வெஸ்ட் உங்களாண்ட நான் கேட்குறேன். அது ஆமாவா இல்லையான்னு மட்டும் நீங்கள் வந்து எனக்கு கெஸ் பண்ணி நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஓ திட்டாதீங்க தயவு செஞ்சு. இருக்கிற உண்மை தான் நான் வந்து கேட்க போகிறேன். அது வந்து சில பேருக்கு தெரிஞ் எப்படி எப்படி நான் சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. எங்களுக்கு அது உண்மையாவே இல்லையா மட்டும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். மாமியார்னா என்ன, மருமகனா என்னன்றது மட்டும் வந்து இதுக்கு ரெண்டு பேருக்கு நடுவில் அது என்ன உறவுன்றது மட்டும் நீங்கள் அதை எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் புள்ளைன்றது மருமகன்றது வந்து பார்த்தீங்கன்னா புள்ளைய புள்ளைக்காக தான் வந்து மருமகளே வருது. அப்புறம் அது ஒரு கேள்வி எனக்கு, சரிங்களா? அது நீங்கள் என்ன நான் சொல்கிறேன்றதுன்னா இது பைத்தியம் மாரி பேசுகிற அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. அது என்னன்னு தெரிஞ்சால் மட்டும் நீங்கள் வந்து கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணிடுங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மாமியார்னால வந்து மருமகளை ஒரு மாதிரியாக பார்க்குறாங்களே, அதே அவங்க பொண்ணுனா மட்டும் ஐயோ என் பொண்ணுன்னு நினைக்கிறாங்களே, நம்மளும் ஒரு பொண்ணு தானே அவங்க வீட்டுக்கு வர்றது, அது ஏன் அவங்களுக்கு புரிய மாட்டேங்குது? அப்போ இன்னொரு இடத்துல வர பொண்ணை மட்டும் வந்து குறை சொல்ல முடியுது. அப்போ இவங்க வீட்டிலேருந்து வாழ போகிற பொண்ணை மட்டும் குறை சொன்னா என் பொண்ணை எப்படி சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்களே, அப்போ வந்து அந்த பொண்ணை வீட்டில் கூட தானே இன்னொரு வீட்டுக்கு வாழ போகுது அவங்க பொண்ணு, அது நியாயமா? அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், உன் வீட்டுக்கு வர்ற மருமகளை நீ கரெக்டாக வச்சுக்கணும். அப்போ அடுத்த வீட்டு பொண்ணு நீ குறை சொன்னா உன் பொண்ணே உன்னை குறை சொல்லுவாங்க, கரெக்டா? அதனால நான் என்ன சொல்ல வரேன், நீ என்ன தான் சொல்ல வரேன், சொல்லி தொலை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்வீங்க. அப்படின்னு மாமியார்ன்றது தூக்கி போட்டு வர பொண்ணு என்னோட பொண்ணு, நான் தான் அவளுக்கு அம்மான்னு சொல்லிட்டு சொல்கிறவங்க தான் மாமியார். அது உண்மையா இல்லையான்றது கமெண்ட் பண்ணுங்க. அப்படி நிறைய மாமியார் யோசிச்சாலே நினச்சிக்கிங்களேன் பிரச்சனையே வராது. அதை தான் நான் சொல்ல வரேன், சரிங்களா? இன்னொன்று ஒன்று கூட, அது ஏன் உன் டாபிக் எடுக்க மாட்டேன்றேன், மாமியார் டாபிக் மட்டும் எடுக்கிறியே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அதுவும் சொல்லலாம். அதுவும் சொல்கிறேன் பாருங்க. உன் நீ வந்து உன்னோட தாயா நீ நினச்சேன்னா மாமியார் நீ நினைக்க மாட்டேன், சரியா? உன்னோட தாயா நீ நினச்சேன்னா மாமியாரா நினைக்க மாட்டேன். நீ உன் தாயா நினச்சி உன் மனசுல வச்சனா அவங்க அந்த மாமியாரோட ஸ்டேஜ்ல இருந்து எனக்கு வந்து உண்மையாவே இந்த வார்த்தைக்கு சிரிப்பா தான் வந்து, நீ தாயாவே நினைச்சனா உங்க மாமியார் பிடிப்பத்துல இருந்து வெளியில வர மாட்டாங்க. ஏன்னா உங்க மாமியார் இல்ல, அதனாலதான். உண்மையாவே நான் உண்மையாகவே வந்து சிரிக்கணும்னு சொல்ல இந்த வீடியோ எடுக்கணும் சிரிக்கிறாளே இல்லை, உண்மையாகவே எனக்கு சிரிப்பு வருது. அது எதுக்கு சிரிப்பு, ஏன் சிரிப்புன்றது நீங்கள் கெஸ் பண்ணி பார்த்துக்குங்க. அதனால நான் என்ன சொல்கிறேன்னா, கொஞ்ச நாள் தான் இந்த உலகம் இருக்க போகிறது, கொஞ்ச நாள் தான் வாழ போகிறது, கொஞ்ச நாள் தான். இதோ இப்போ வெளிநாட்டில் பாருங்க, எவ்வளோ மக்கள், குழந்தைங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பரீட்சையெல்லாம் வந்து ஸ்கூலில் வந்து கொடுத்த ஹோம்ஒர்க்லாம் பார்த்தீங்கன்னா எழுதின்னு உக்காந்துருக்குறாங்க. அவங்களுக்கு தெரியுமா இந்தமாரி ஒரு வெள்ளம் வரும், அடிச்சிட்டு போவோம், நம்ம சேத்துலலாம் மாட்டிப்போம். இன்னமும் அந்த ஊரில் பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு தான் இருக்கிறாங்க, இன்னும் அதை சரி பண்ண முடியல. அந்த மாரி ஒரு இருக்கிற உலகத்தில் நீயா நானா நானா நீயா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறத விட்டுட்டு நானே தான் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறவன் தான் உண்மையாகவே வந்து மனுஷனே அப்படின்னு சொல்லலாம். எல்லாருக்கும் இருக்கலாம், எல்லாரும் சொல்லிடலாம். ஆனால் அதை போல நடக்க முடியுமாடி, நீ சொல்றிய சாந்தமா இது டிஏ ஷானு அப்படின்னு நீங்க சொல்லலாம். அதை தாங்க உண்மை. அது உண்மை தெரிஞ்சா மட்டும் கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க, சரிங்களா? நான் சொல்றது உண்மையா இல்லையான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. இது நான் ரொம்ப நாளா இந்த வீடியோ போடணும் போடணும் போடணும், ஆனா ஆனா என்னால போட முடியல. உண்மையாவே வந்து என்னால போட முடியல. ஒரு நிமிஷம் இருங்க, கடைக்கு ஆள் வந்திருக்காங்க. சாரிப்பா, கடைக்கு ஆளுங்க வந்துட்டாங்க. என்னடி சிரிச்சிட்டே இருக்கிறேன்னு நினைக்காதீங்க. இந்த வீடியோலாம் நான் எப்பயோ போட வேண்டியதுங்க, என்னால் டைம் கிடைக்கல. ஏன்னா எனக்கு சில தமிழ் வராது, எனக்கு தெரியும். அதுலேயே இந்த முட்டாள் யோசிச்சு வந்து க கரெக்டாக பேசி வீடியோ போடுறான்னா அது ஏதோ ஒன்று அதில் அவள் நினச்சி இருக்கிறா, அதனால தான் வீடியோ போடுறா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினச்சிக்கிங்க, சரிங்களா? இன்னொன்று கேள்வி கேட்குறேன். தான் புள்ளிய மட்டும்தான் புள்ள, மற்றவங்க வரதெல்லாம் புள்ள கிடையாது. ஏன்னா வந்து அவங்க பெக்கிறது மட்டும்தான் வந்து கொப கொபமாக வந்து நல்ல விதத்தில் எப்படி சொல்கிறதுன்னு தெரில. மற்றவங்களாம் பெக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அது ஒரு மண்ணாக நினைக்கிறாங்க. எல்லாம் ஒரே தாயில வயிற்றுல பிறந்து எல்லாம் ஒரே தாய் வயிற்றுல தான் வந்து வரது, சரிங்களா? எனக்கு தமிழ் உச்சாரம் புரியல, இருந்தாலும் சொல்கிறேன். தாயினாலே எல்லாம் ஒரு தாய் தான், எல்லாமே தாய் தான், சரிங்களா? இவங்க வேற அவங்க வேறன்னு பிரிக்கவே கூடாது எப்பவுமே. அதை தான் உண்மை. அப்படி நினச்சிட்டு போனாலே எங்கேயோ போயிடலாம். இப்படி இருக்கணும்னு அவசியமே கிடையாது, சரிங்களா? அதை தான் நான் இது நான் நான் பேசுனது தெளிவாக ஒருத்தவங்களுக்காச்சும் புரிஞ்சதுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க, சரிங்களா? எல்லாரும் நம்ம ஒன்றா நினைப்போம், ஒன்றா வாழுவோம், ஒன்றா இருப்போம், அவ்வளோதான். அந்த ஜெயலலிதா அம்மா ஒரு அழகான ஒரு வார்த்தை சொல்லியிருப்பாங்க. ஒரு அழகான ஒரு வார்த்தை சொல்லியிருப்பாங்க. முடிஞ்சா இந்த வீடியோவில் நான் லாஸ்ட்டில் கொடுக்குறேன், சரிங்களா? எனக்கு இப்போ அந்த ஞாபகம் இல்லை, ஆனால் அவங்க சொன்ன அழகான வார்த்தை ஞாபகம் இருக்குது. அதனால இந்த வீடியோ நான் எப்பயோ போட வேண்டியது எப்போ போட வேண்டியது இன்றைக்கி போட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட் பண்ணிவிடுங்க. Okay, bye bye.